Ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க இந்த மாதிரி அழகான paper கம்மல் தான் குல்லிங் பேப்பரை வச்சு பண்ண போகிறோம். இது குல்லிங் paper தான் வேணும்னு இல்லை, நம்ம வந்து நியூஸ் paper, கலர் பேப்பர்ஸ் அந்த மாதிரி இதில் கூட நம்ம பண்ணலாம். இதில் வந்து கொஞ்சம் இன்ச்சஸ் அளவோடு அழகாக நீட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால தான் நம்ம குல்லிங் paper எடுத்திருக்கோம். இப்போது இதில் இதுக்கு தேவையான பொருட்கள் குல்லிங் paper, உங்களுக்கு வந்து ப்ரெஸ்ஸு, அதோட க்ளூ கன், க்ளூ வேணும். இந்த க்ளூ கன் இருந்தாலும் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது இது பண்ணக்கூடிய டூல்ஸ். இங்கே லைட்டாக வந்து கட்டிங் இருக்கும். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சது தெரிஞ்சிருக்கும். பார்த்திங்கன்னா இதில் பாருங்கள், இந்த பாப்பா போட்டிருக்கேன் கம்மல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா இதுக்கு வந்து சில பேருக்கு வந்து இது மழையில் நனைஞ்சிரும் அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. மழையில் நனைக்கிற ஒன்றும் ஆகாது. அதுக்கு வந்து மேலே வந்து நம்ம இது அடிக்க போகிறோம். டிரான்ஸ்பரண்ட் நெயில் பாலிஷ் அடிக்கலாம், இல்லை வார்னிஷ் அடித்தா அது அப்படியே கல் மாதிரி இருக்குங்க. மேட்சாக நம்ம என்ன ட்ரெஸ் வேணால் பண்ணி போட்டுட்டு போகலாம். நல்லா மேட்சிங்காக போட்டுட்டு போகலாம். இப்போ இந்த மாதிரி ஓய்வு நேரத்தில் இருக்கும்போது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம்னா நெக்லஸ்ஸு அதுக்கு மேட்சிங்காக நமக்கு வந்து கம்மலும் நம்ம செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிசைன் தான் நான் இப்போது பண்ண போகிறேன். பாருங்கள், அதுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இது எப்படி பண்ணுறதுன்னு குல்லிங் பேப்பரை வச்சு. அப்புறம் ஹூக்ஸு, ரிங்கு தேவைப்படுது இதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து இதுலேருந்து ஒரு குல்லிங் paper எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு கட்டர் இருக்கும். அந்த டூல்ஸு அதில் போட்டு சுற்றிக்கோங்க. அதில் நல்லா இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு க்ளூ எடுத்துக்கோங்க. க்ளூ எடுத்து லைட்டாக இதில் தடவிக்கோங்க. தடவிட்டு மெதுவாக அப்படியே சுற்ற ஆரம்பிங்க. இது கொஞ்சம் இன்ச்சஸ் பெருசாக இருக்கிறதால நீங்கள் பெரிய டூல்ஸ் வாங்கிக்கோங்க. அப்படியே எடுத்து இப்படியே ரோல் பண்ணிக்கிட்டே வரணும். நீங்கள் மெது மெதுவாக நல்லா ரோல் பண்ணிவிட்டு வாங்க. நான் கையிலே ரோல் பண்ணிக்கிறேன், ஏன்னா என் டூல்ஸ் வந்து சின்னதாக இருக்குது, அதனால் இது வந்து பெருசு, அதனால் நான் கையிலே ரோல் பண்ணிக்கிறேன். நல்லா டைட் ஃபிட்டிங்காக நீங்கள் வந்து ரோல் பண்ணிட்டு வரணும். ரோல் பண்ணிவிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ரோல் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி விட்டிங்கன்னா கொஞ்சம் லைட்டாக லூஸ் ஆகும் இல்லைங்களா? அப்போ எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு நீங்கள் வந்து பண்ணிவிட்டு இங்கே க்ளூ கன் இங்கே மேலே ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அடியில் இப்படி பண்ணிக்கோங்க. எந்த டிசைன்ஸ்க்கு வேணால் பண்ணிக்கலாம். அப்புறம் க்ளூ வச்சு க்ளூ வச்சு நல்லா ஒட்டிடுங்க. நான் விதவிதமாக என்ன மாதிரி உங்களுக்கு பண்ணலான்னு காமிக்கிறேன். இந்த மாதிரி பாருங்கள். இது வந்து உங்களுக்கு ஒரு paper ஒரு paper ஜாயின் பண்ணி சுற்றுறது உள்ளே இருக்கிறது பாருங்கள். இந்த மாதிரி விதம் விதமாக நம்ம பண்ணி வச்சுக்கிட்டோம்னா டக்குன்னு நம்ம கம்மலோ நெக்லஸோ பண்ணிக்கலாம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர் பேப்பர்ஸ் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு க்ளூ வச்சு இது ரெண்டுத்தையும் நம்ம க்ளூ வச்சு இது ரெண்டுத்தையும் நம்ம ஒட்டிடணும். நல்லா ப்ரெஸ் கொடுத்துட்டிங்கன்னா நல்லா ஒட்டிடும். கொஞ்சம் லைட்டாக ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் சுற்றிக்கலாம். இப்போ இது உள்ளே வரணுன்னா ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இல்லை இது உள்ளே வரணுன்னா இது இதை முதல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் இது வந்து இதுலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாத குழந்தைங்களுக்கு தான் சம்மர் ப்ளேஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் வந்து பாருங்கள். இதுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிக்கோங்க. ஆஸ் யூஷுவல் எப்போவுமே நம்ம சுற்றுற மாதிரி தான் அப்படியே சுற்றிட்டே வாங்க. சுற்றி முடிச்சுட்டு காமி. இப்போ பாருங்கள், இது உள்ளே வந்துடுத்து பாருங்கள். இப்போ வந்து லைட்டாக அப்படியே லூஸ் பண்ணிக்கோங்க. எந்த அளவு உங்களுக்கு பெருசாக வேணும்னா பெருசாக வச்சுக்கோங்க, இல்லை சின்னதாக வேணும்னா சின்னதாக சைஸாக ஒட்டிக்கோங்க. பாருங்கள், நான் இதோடு முடிக்கிறேன். அது பாருங்கள், லைட்டாக ப்ரெஸ் கொடுத்துட்டா ஃப்ளவர்ஸ் வரணும். இல்லை ரவுண்ட் வேணும்னா ரவுண்ட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம க்ளூ வச்சு ஒட்டிடலாம். இது விதவிதமாக டிசைன்ஸ் உங்களுக்கு ஏன் சொல்லிக் கொடுக்குறேன்னா இதை வச்சு நீங்கள் நெக்லஸ் கம்மல் பண்ணலாம். அது பாருங்கள், இந்த மெத்தடு இதை வந்துடுச்சு இல்லையா. அடுத்தது பார்த்திங்கன்னா இன்னொரு மாடல் ஃப்ளவர்ஸு. அது ஈஸி தான், அப்படியே கட் கொடுத்துட்டே போக வேண்டியது தான். பார்த்து மெதுவாக கட் பண்ணணும். பார்த்திங்கன்னா இது பாருங்கள், இந்த எண்டு வரைக்கும் கட் பண்ணுங்க, ரொம்ப அழகாக இருக்கும் இது. பாருங்கள், இந்த மாதிரி கட் கொடுத்துட்டே போயிருங்க, நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த ஃப்ளவரை டாலர்ஸ் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துகிட்டு காமி. இந்த பாருங்கள், எல்லாத்தையுமே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்தாச்சு. ஆஸ் யூஷுவல் எப்பவும் பண்ணுறா போல் இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம கம் போட்டு ஒட்டிட்டு அப்படியே சுற்றிட்டு வரணும். சுற்றிட்டு வந்துட்டு லாஸ்ட்டில் நம்ம எடுக்க வேண்டிய இடத்துல வந்து எடுத்துடலாம்.
பாருங்கள், அப்படியே சுற்றிட்டே வாங்க. அப்படியே சுற்றி முடிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், ஃபினிஷிங் ஸ்டேஜ் வந்தாச்சு. இப்போ மறுபடியும் இங்கே க்ளூ போட்டு ஒட்டிடலாம். ஒட்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட்டு கொடுத்துட்டு இது இருக்கிறது எல்லாத்தையுமே பிரித்து விட்டுடலாம். இந்த பாருங்கள், இப்படி பிரிக்கணும். பாருங்கள், சூப்பராக இதை வச்சு ஒரு கம்மலும் நம்ம பண்ணலாம். அதை அடுத்த பதிவில் சொல்கிறேன் நான் உங்களுக்கு. பாருங்கள், இப்போ விதவிதமாக எப்படி நம்ம வந்து டிசைன்ஸ் பண்ணுறதுன்னு ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நான் இந்த மாடல் கம்மல் தான் செய்ய போகிறேன். இதே மாதிரி குல்லிங் பேப்பரில் வந்து நம்ம இந்த மாதிரி டிசைன் செஞ்சு வச்சுக்கோங்க. இது வந்து எப்படி பண்ணுறதுனா, நம்ம இந்த மாதிரி ஒன்று பெரிய ரிங் வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி குட்டி ரிங் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம பண்ணிட்டு தான் அதை கோக்க முடியும். இந்த மாதிரி திக்காக இருக்கிறதுல வந்து நம்ம வந்து கோக்க முடியாது. இப்போ அதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ பார்த்துக்கிங்கன்னா ஒரு பேப்பரில் வந்து பாதியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நாலு ரவுண்ட் சுற்றுனா போதுங்க. சின்ன paper கூட எடுத்துக்கிறேன். மாடலுக்கு தான் பண்ணுறோம். இது பாருங்கள், இதுக்குள்ளே போட்டுட்டு க்ளூ தண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா டிசைனு, இது ஒரு டிசைனு. அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு பேனா மூடி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இது பாருங்கள், நான் இதை எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதில் தான் நம்ம சுற்றி ரோல் பண்ண போகிறோம். ஏன்னா அந்த வளைவு வேணும் இல்லைங்களா, அதுக்காக இப்போ அதை க்ளூ தடவிக்கோங்க. இதை டைட்டாக பிடிச்சிட்டு இப்படி சுற்றிக்கோங்க. எத்தனை சுற்றுனா ஒரு நாலு சுற்று. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. அப்படியே வெளியில் எடுத்துருங்க. வெளியில் எடுத்துகிட்டு இந்த பக்கம் க்ளூ வச்சு ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒட்டியாச்சு. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி ஒரு ரவுண்டு கிடச்சிடும் நமக்கு. இதில் வளையம் போடுறதெல்லாம் ஈஸி, அதுக்காக தான் இந்த ரவுண்டு இந்த மாதிரி பண்ணி வைக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இது செஞ்சுட்டோம் இல்லைங்களா. பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் காஞ்சது. இந்த மாதிரி வளையம் தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா இது பண்ணிவிடுங்க. பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கோத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே கோத்துக்கோங்க. பாருங்கள், தெரியுதுங்களா? கோத்துட்டு ஹூக்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஹூக்ஸில் போட்டு நம்ம அப்படியே கையில் வந்து ப்ரெஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அந்த டிசைனை இது சரி பண்ணிக்கலாம். ப்ரெஸ் கொடுத்துட்டு அப்புறம் ப்ரெஷர் வச்சு பண்ணிக்கலாம். ப்ரெஷர் வச்சு நல்லா அழுத்தி பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இப்போ இது ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி பாருங்கள், இப்போ இது ரெடி ஆகிடுதா. இப்போ பார்த்திங்கன்னா இப்போ நம்ம வைக்க போகிறது இந்த சைடு ஒன்று, இதே மாடலில் பாருங்கள் இப்படி ஒன்று ஒட்டியிருக்கும். அதுக்கப்புறம் இப்படி ஒன்று, அதுக்கப்புறம் இப்படி ஒன்று. இதுதான் இந்த கம்மல் மாடல் இல்லையா. இப்போ நம்ம வந்து க்ளூ வச்சு ஒட்ட போகிறோம். எப்போவுமே ஒட்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுங்க. நல்ல க்ளூ அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த பக்கம் ஒட்டிக்கோங்க. அவ்வளோதாங்க அந்த கம்மல். பார்த்திங்கன்னா இந்த இயர்ரிங்ஸு ரெடி ஆகிடுது. இது நல்லா காயறதுக்கு ரெஸ்ட்டு கொடுத்துருங்க. அடுத்து நம்ம செய்ய போகிறது இந்த மாடலுங்க. ஒன்று வந்து நீங்கள் இப்படியே நீட்டுக்காக ஒரு மாடலும் பண்ணிக்கலாம், நான் இந்த மாதிரியும் பண்ணிக்கலாம், இல்லை இது இப்படி கோர்த்து இப்படி பண்ணிக்கோங்க. எப்படி உங்களுக்கு மாடல் தேவையோ அந்த மாதிரி மாடலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை நம்ம ஓரளவு ரவுண்ட் ஷேப்க்கு இப்படியே கொண்டு வந்துடலாம். துணி சேர்த்து பாருங்கள், முதல்ல இருந்த இதுக்கும் இதுக்கும் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி மாடல் பண்ணிவிட்டு நம்ம இதை க்ளூ போட்டு ஒட்டிடலாம். இதுக்கு அப்ளை பண்ணும்போது க்ளூ நிறைய தடவிக்கோங்க.
அப்போ தான் ஒட்டும். இப்போது இந்த மாதிரி ஏற்கனவே நான் செஞ்சு வச்சுருக்கேன். அந்த மாடல் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லைங்களா? அந்த மாதிரி மாடலில் இந்த மாதிரி பென்னும் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு நல்லா சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு டைட்டாக சுற்றி இது மேலே வரும்போது இங்கே கொஞ்சம் க்ளூ போட்டுக்கோங்க. க்ளூ போட்டு வச்சிருங்க. இது ஒரு அருமையான கலைங்க. இந்த வெளியில் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இந்த ரவுண்ட் ஷேப்பை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே ஷேப் வரணும். இது இந்த வளையம் போடுறதுக்காக தான். க்ளூ வச்சு இப்படி ஒட்டிடுங்க. ஒட்டிட்டு இதை நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வச்சாலும் சரி, இல்லை இப்படி ரவுண்டாக வச்சாலும் சரி, ஸ்ட்ரெயிட்டாக வச்சா தான் பார்க்க நல்லாயிருக்கு. அதனால் நான் ஸ்ட்ரெயிட்டாகவே வைக்கிறேன். வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வளையம் கோத்துக்கலாம். வளையத்தை எடுத்து நல்லா கேட்டு இந்த கம் கொஞ்சம் பேஸ்ட் ஆகட்டும். இதுக்குள்ளே கோத்துருங்க. ஆஸ் யூஷுவல் எப்பவும் jewellery பண்ண மாதிரி தான். அப்புறம் இதுக்குள்ளே கோத்துருங்க. கோத்துட்டு நல்லா ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அப்புறம் நம்ம ப்ரெஷர் வச்சு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இன்னொரு வளையத்தையும் இதே மாதிரி கோத்துடலாம். கிராஃப்ட் ஷாப்பில் கேட்கும்போது நல்ல பெரிய வளையமாகவே வாங்கிக்கோங்க. என்கிட்ட சில்வரில் பெரிய வளையம் இருக்குது, ஆனால் எனக்கு அது செட்டாக கொக்கி கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா இதே மாதிரி இதுலேயும் நம்ம நல்லா விளக்கிட்டு நல்லா இதில் இன்சர்ட் பண்ணிக்கோங்க. இன்சர்ட் பண்ணிவிட்டு ஆஸ் யூஷுவல் கொக்கி போடுறீங்களா, கொக்கி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதை க்ளூ போட்டு இதில் ஒட்டிடலாம்.
நான் இந்த லீஃப் ஷேப் கொண்டு வந்திருக்கேன். உங்களோட க்ரியேட்டிவிட்டி பொறுத்து ஒட்டிட்டு நீங்கள் உடனே எடுத்து எதுவும் பண்ணக்கூடாது. நல்ல ரெஸ்ட்டு கொடுத்தா தான் அது வந்து சரியாகும். இன்னும் இதில் மேலே டெக்கரேஷனுக்கு நம்ம பீட்ஸ் ஒட்டலாம். இப்போ பார்த்திங்கன்னா இதுக்கு நம்ம பேர்ல்ஸ் கொடுத்துடலாம். அது உங்கள் விருப்பம் தான், வேண்டாம்னா நீங்கள் விட்டு ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் க்ளூ தடவிக்கோங்க. க்ளூ தடவிட்டு இதுக்குள்ளே அப்படியே போட்டுருங்க. போட்டால் அது உள்ளே போய் அப்படியே ஃபிட் ஆயிரும். கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கலன்னா அது மறுபடியும் கழண்டு வந்துடும். இதுக்கும் நான் பேர்ல் வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. இந்த ரோஜாப்பூ கம்மல் வந்து நான் அடுத்த இதில் வந்து நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு ஸ்டெப் எப்படின்னு காமிக்கிறதுக்காக பண்ணேன். இப்போ பார்த்தீங்கன்னா அருமையான மூணு வித கம்மல் நம்ம செஞ்சிட்டோம். பாருங்கள், இதுக்கும் பேர்ல்ஸ் வேணும்னா நீங்கள் ஒட்டிக்கலாம். இதெல்லாமே செட் ஆகணும். இது மட்டும் நல்லா காஞ்செடுத்து அதனால் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ரொம்ப ஈஸியாக paper jewellery செய்யலாம். ரொம்ப ஈஸியானதுங்க. மேட்சிங்காகவும் போட்டு போகலாம்.